Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, எந்த ஒரு வழியுமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்குகிறாயா? கர்த்தர் புதிய வழியை திறக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எல்லா வழிகளும் அடைந்த நிலைமையில் இனி எனக்கு வாழ்க்கையில் வாழ்வதற்கு எந்த ஒரு வழியுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் எல்லா வழியும் அடைச்சிருந்தாலும் புதிய வழியை கர்த்தர் இன்றைய நாளில் திறந்து வைக்க போகிறார். இப்போ நம்ம பைபிளில் யோவான் 14வது அதிகாரம் 18வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். ஆமீன், ஹல்லேலூயா. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆண்டவர் திக்கற்ற நிலைமையில எல்லா வழியும் அடைஞ்சிடுச்சே, இனி வாழவே முடியாதோ அப்படின்னு சொல்லி கலங்கி போய் இருக்கிற திக்கற்றவர்களை, அது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களை ஆண்டவர் விடுவதில்லை. அவங்களுக்கு ஆண்டவர் உறுதுணையாக இருக்கிறாரு. உங்களிடத்துல ஆண்டவர் வருவார். என்னுடைய வாழ்க்கையில் எல்லா வழியும் அடைஞ்சிருச்சு, இனி எனக்கு வழியே இல்லை அப்படி கலங்கி போயிருக்கீங்களா? உங்ககிட்ட ஆண்டவர் சொல்கிறது, உங்களை நான் திக்கற்றவராக விடவே மாட்டேன். யார் யாரெல்லாம் எனக்கு வேற வாழ வழியே இல்லைன்னு சொல்லி கலங்குறீங்களோ அவங்க கிட்ட ஆண்டவர் வருவேன். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் அவர் வருவார். மனுஷன் வர்றதை விட ஆண்டவர் வர்றது மேலானது. பல கோடி மனுஷங்க நமக்கு உதவியாக இருந்தாலும் நம்ம ஆண்டவர் ஒரு ஆள் மட்டும் நமக்கு இருந்தால் போதுங்க, எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வாய்க்கும். இப்போ நம்ம வழிகள் எதுவுமே திறக்காம எல்லா வழியும் அடைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா தடைகள். இந்த தடைகள் எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தடை சில டைம் தேவனாலேயும் நம்ம வாழ்க்கையில் தடைகள் வரலாம்.
எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், ஊழியத்தில் வர சில டைம் வந்து ஊழியம், ஆண்டவருடைய ஊழியம் நம்ம விரும்பினபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப ஆண்டவர் மீது அன்பு கொண்டு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல போய் ஊழியம் செய்வோம். அங்கே தடை வரும். ஏன்னா ஆண்டவருடைய சித்தம் அது இருக்காது. நீ இங்கே போகாத, உன்னை கொண்டு நோக்கம் வேற இருக்குது, இதை விட மேன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சில டைம் வந்து தடைகள் வர தடைகளை ஏற்படுத்துவாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு தடை வருதுன்னா இது எதனால் வருது, எதுக்காக வருது அப்படின்னு சொல்லி தெரியணும்னா ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கணும். ஆண்டவருடைய நோக்கம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம நடக்கும்போது அந்த தடைகள் மாறும். இப்போ ஒரு தொழில் நீங்கள் தொடங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, அந்த தொழிலை தொடங்க முடியாமல் தடை தடையாக வருது. ஒருவேளை இதுக்கு பரிசுத்த ஆவியானவர் அந்த தடையை ஏற்படுத்தினார்னா இந்த தொழிலை விட மேன்மையான தொழில் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, அதுதான் ஆண்டவருக்கு சித்தம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்துக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் சில தடைகளை ஆண்டவர் ஏற்படுத்துகிறாரு. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை மேன்மைப்படுத்த, நம்மளை ஆசீர்வதிக்க சில தடைகள் வந்து வருது. சில டைம் பாருங்க, ஏதாவது நம்ம அவசரமாக எங்கேயா போகணுன்னு இருப்போம், ஆனால் போக முடியாது. நம்ம போகக்கூடிய பஸ் வந்து போயிடும், லாஸ்ட்டில் பார்த்தா அது ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டில் இருக்கும். அப்போ நீ இதில் போனால் உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஆண்டவர் தடைகள் மூலம் நம்மளை காப்பாற்றி விடுறாரு. இன்னொரு தடை, இன்னும் நம்ம பைபிளில் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு போகும்போது இடையில செங்கடல் வந்து அந்த சைடு போக முடியாத ஒரு தடை ஏற்படுத்துது. படைகள், அதாவது அவங்கள பின்தொடர்ந்து படையெடுத்து படைகள் வந்து நிறைய துரத்திட்டு வராங்க இஸ்ரவேல் ஜனங்களை. அப்போ இதுலேருந்து காப்பாற்றப்படணும்னா அந்த சைடு போகணும், அதுக்கு வழி இல்லாமல் இந்த செங்கடல் வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு. ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த செங்கடலுக்கு மத்தியில் நடந்து போய் ரெண்டா பிளக்க வச்சு அந்த வழியாக மக்களை வழி நடத்தி செல்றாரு. அப்போ இதில் பாருங்க, இந்த செங்கடல் வந்து கிட்டத்தட்ட 100 அடி வர உயரமானது. அந்த 100 அடி மிகுந்த அந்த செங்கடலை ஆண்டவர் அழகா என்ன பண்ணுறாருன்னா ரெண்டா பிளக்க வச்சு அதன் மூலமாக என்ன செய்கிறாரு, மக்களை நடத்திட்டு போகிறாரு. அதே போல் எரிகோ கோட்டை, அந்த கோட்டையும் பெரிய அளவில் பெருசாக இருக்குது. ஆனால் அதையும் கடந்து செல்ல ஆண்டவர் அந்த எரிகோ கோட்டையில் அதை பிழை உடைய வச்சு அதிலிருந்து கடந்து செல்ல கிருபை பாராட்டுறாரு. அப்படி எத்தனை தடைகள் வந்தாலும் ஆண்டவர் வந்து அந்த தடைகளெல்லாம் நீக்க அவரால் முடியும். ஒரு மனுஷன் நினைச்சா எரிகோ கோட்டையை தகர்த்தெறிய முடியுமா? முடியாது. செங்கடலை ரெண்டா பிளக்க முடியுமா? முடியாது. அப்போ அவருக்கு பிரியமான மக்களுக்கு எந்த தடை வந்தாலும் அதை ஒன்றுமே இல்லாத அளவு மாற்றி அவர் வந்து வழி நடத்தி செல்றார் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் இப்போ திருமண காரிய தடையாக இருக்கலாம், கற்பத்தின் கனி காரிய தடையாக இருக்கலாம், ஏதோ ஒரு தடைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க முடியாமல், அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்க முடியாமல் அதை என்ன பண்ணிட்டு இருக்குன்னா தடுத்து வச்சிருக்கு. இந்த தடைகளையும் ஆண்டவரால் மாற்ற முடியும். ஏன்னா அவர் தடைகளை தகர்த்து எறிகிற தேவன். ஒரு வழி உங்கள் வாழ்க்கையில் அடைஞ்சிடுச்சு அப்படின்னா எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்காதீங்க. ஒரு புதிய வழி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் திறந்து வச்சிருப்பாங்க, அதை கண்டுபிடிங்க. அந்த வழியின் மூலமாக நீங்கள் செல்லும்போது அது ஆண்டவருக்கு பிரியமான வழியாக இருக்கும். அங்கே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னொன்று, தடைகள் இன்னொரு ஒருத்தங்க மூலமாக வராது, பிசாசு மூலம் வரக்கூடிய தடை. நம்ம வாழ்க்கையில் எந்த செயலையும் செய்ய விடாத அளவு எதை எடுத்தாலும் எதை தொட்டாலும் தடையை கொண்டு வர்றது. தொழிலில் தடை, அதாவது வருமானத்தில் தடை, வாழ்க்கையில் அதாவது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தடை அப்படின்னு சொல்லி பல தடைகளை இந்த பிசாசு கொண்டு வருவான். இப்படி பிசாசு கொண்டு வரக்கூடிய தடைக்கு நம்ம வந்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிச்சு இது பிசாசு கொண்டு வந்த தடைன்னு நமக்கு தெரியும் போது அதுக்கு எதிர்த்து நிற்கும்போது அந்த பிசாசு கொண்டு வரக்கூடிய தடைகளும் வாழ்க்கையிலிருந்து மாறி போகும். அதனால் என்னுடைய வாழ்க்கையில் எல்லா கதவும் மூடிடுச்சு, எனக்கு இனி வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்காம ஆண்டவர்கிட்ட உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்குள்ள முடிவை தடைகளை சொல்லும்போது கண்டிப்பாக அந்த தடைகள் தகர்த்தெறியப்படும். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லதாகவே அமையும். நம்ம வாழ்க்கையில் ஒன்று செய்யணும்னு ஆண்டவர் நினச்சிட்டாருன்னா கண்டிப்பாக செய்வார். அதனால் எல்லாமே ஆண்டவர் சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து வாழும்போது எந்த தடையாக இருந்தாலும் மாறி போகும். ஒருவேளை பரிசுத்த ஆவியானவர் ஒரு தடைக்கு அனுமதிச்சிருக்கிறாருன்னா அது உங்கள் மகிமை, அவர் நம்ம மூலம் மகிமைப்பட இதுதானே இருக்குமே தவிர அவரை நம்பி இருக்கிறவங்கள ஆண்டவர் கைவிடவே மாட்டார். ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில் எல்லா கதவுகளும் மூடிவிட்டதே அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கிறவங்க அப்பா, அந்த கவலையின் கண்ணீரை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அவங்களுக்கு ஒரு புதிய வாசலை திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. தடைப்பட்ட காரியங்கள், தடைகள் நீங்கி அப்பா பெரிய ஆசீர்வாதத்தை கற்றுக்கொள்ள அப்பா பார்த்து கொள்ள நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பார் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா கதவுகளும் மூடப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை ஆண்டவர் திறப்பார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.